இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி இப்போது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற நேரம். அந்த கட்சியில ஊழல் இல்லாதவர்களையும் படித்தவர்களையும் இளைஞர்களையும் இறக்கப் போகிறது இலங்கை முழுவதும். அது பெரிய அளவான பெரும்பான்மையை நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று மக்கள் நம்பிக்கை வெளியிட தொடங்கி இருக்கிறார்கள் இலங்கை முழுவதும் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள். ஆனால் தமிழ் தரப்பில் இருக்கிற தமிழ் மக்கள் தாங்கள் வாக்களித்த கட்சிகளை நோக்கி விமர்சனங்களை முன்வைத்து அவர்களை திட்டத் தொடங்கி இருக்கிறார்கள். நேற்றைய நாளில் இலங்கையினுடைய பழமையான தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு ஒரு அறிவிப்பு விடப்பட்டிருக்குது. அந்த அறிவிப்பு தொடர்பாக தான் இந்த காணொலியில உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிப்பொத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டில் பெரிய அளவான மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அது ஒரு நாள் இரண்டு நாளில் முழுமையான மாற்றத்தை சந்திக்காது. இந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அவர் செய்யாத விடயங்களை எல்லாம் சமூக வலைத்தளங்களில் போட்டு அவர் மீதான மிகைப்படுத்தப்பட்ட நம்பிக்கையை மக்கள் மத்தியில் உருவாக்குறார்கள் சிலர். அது எதிர்காலத்தில் அவர் மீது மக்கள் கொண்ட, அவர் நல்லது செய்தாலும் அவர் மீது மக்கள் கொண்ட நம்பிக்கையை இழக்க செய்கிற மாதிரி இருக்கும். எனவே அப்படியான செயற்பாடுகளை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. ஏனெண்டா நீங்க மிகைப்படுத்தி சொல்லிக்க மக்கள் அதை நம்பி இன்னொரு இடத்து சேவை ஒன்று போற போற நேரம் அங்கே அப்படியான மாற்றம் இடம்பெறலைன்னா அவர்களுக்கு அவர் மீதான நம்பிக்கை இல்லாமல் போகும். அதைத்தான் இந்த இடத்து சொல்றேன். எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சில சில மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார், இல்லையென்று இல்லை, மிகைப்படுத்த வேண்டாம்னு சொல்றேன். எனவே அந்த மாற்றங்கள் மூலமாக மக்கள் அவர் மீது நம்பிக்கை கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி இப்போது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற நேரம் அந்த கட்சியில ஊழல் இல்லாதவர்களையும் படித்தவர்களையும் இளைஞர்களையும் இறக்கப் போகிறது இலங்கை முழுவதும். அது பெரிய அளவான பெரும்பான்மையை நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று மக்கள் நம்பிக்கை வெளியிட தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ் கட்சிகள் அப்படியான மாற்றத்தை செய்யுமான்றது பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிற நேரத்தில் நேற்று முன்தினம் ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தேன். சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் இனி தேர்தலில் போட்டியிட போ பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஒரு அறிவிப்பு விடப்பட்டிருக்கிறது திருகோணமலையிலிருந்து. நாங்கள் இளைஞர்களை, அதாவது ஆர்வம் உள்ளவர்கள் இளைஞர்கள் வந்து சேரலாம், தங்களுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நாங்கள் அவர்களை வேட்பாளர்களாக அறிவிப்போம் என்று. அடுத்த கட்டமாக இலங்கையின் மிக பழமையான தமிழ் கட்சிகள் ஒன்று தமிழரசு கட்சி. இந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வவுனியாவில் இருக்கிற ஒரு விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. அதுக்கு பிறகு ஊடகவியலாளர்களுக்கு அந்த கட்சியினுடைய பேச்சாளர் கருத்து தெரிவிக்கிற போது சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னால், இந்த நடந்து முடிந்திருக்கிற அரசு தலைவர் தேர்தலில் தமிழ் பொதுக்கட்டமைப்பு சார்பாக தமிழ் பொது வேட்பாளர் என்று அரியநேத்திரன் அவர்கள் இறக்கப்பட்டிருந்தார். அவர் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர். தமிழரசு கட்சியால மூன்று தீர்மானங்கள் இந்த அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்ட போதும் கூட அவர் அந்த கட்சியிலே இருந்த அந்த தீர்மானங்களை மீறி தமிழ் பொதுக்கட்டமைப்பில் பொது வேட்பாளராக இறங்கி இருக்கிறார். எனவே அவரிடம் விளக்கம் கோருவதாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னா, தமிழரசு கட்சியில் இருக்கிற பலர் அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டாலும் அவரிடம் விளக்கம் கோரியதற்கு பிறகு அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எம் ஏ சுமந்திரன் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமான விடயம் என்னென்னா, பதினோராம் மாதம் பதினான்கு திகதி நடக்க போற அந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக சவால் மிகுந்த ஒரு தேர்தலாக இருக்கிறது. இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் முன்பு இயங்கி இருந்தார்கள். அந்த கூட்டமைப்பெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் நிறைய கட்சிகளாகவும் நிறைய கட்டமைப்புகளாகவும் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தமிழரசு கட்சி சார்பாக நாங்கள் இருகரம் கூப்பி அந்த பிரிந்து போன கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து போன கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வேட்பாளர்கள் எப்படி எப்படிலாம் இறக்கணும்ன்றதை முடிவு செய்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்று அவர் அறிவிப்பு விடுத்திருக்கிறார். அந்த அறிவிப்பிலேயுமே அவர் குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னால், முன்பு நடந்த அந்த கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிட்டாலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயர்லையும் வீட்டு சின்னத்திலையும் தான் தேர்தல் தேர்தலை சந்தித்து கொண்டிருந்தோம். எனவே இனியும் அப்படியே செய்யப்படும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவர்கள் வந்து விரையலை என்று சொன்னால் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடவும் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. ஆனாலும் எல்லாரும் வந்து இணையோணும் என்ற ஒரு விருப்பத்தை அவர்கள் விரும்புகிறார்களோ இல்லையோ, தமிழ் மக்கள் அதுக்கான அழுத்தத்தை சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் தங்கள் கருத்துக்கள் மூலமாகவும் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே வேளையில முக்கியமான ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக ஒவ்வொருத்தருமே முன்பு கதைத்திருந்தார்கள். நான் கூட ஒரு காணொலியில பதிவு செய்திருந்தேன். கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை, அம்பாறை போன்ற இந்த இரண்டு மாவட்டங்களையும் ஒரு உறுப்பினரை தெரிவு செய்வதற்கான ஒரு உறுப்பினரை தான் நாங்கள் தெரிவு செய்யலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதால அங்க தேர்தலை சந்திக்கும் போது என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பது தொடர்பாக ஒவ்வொரு மாவட்ட கிளைகளோடு, அதாவது அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்ட கிளைகளோடு கதைத்து பேசி தீர்மானிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு வெற்றியை கொடுக்கணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்ளணும். ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்திலையும் திருகோணமலை மாவட்டத்திலையும் எல்லா கட்சிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்மானிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளாமல் விடுவார்களாக இருந்தால் அதுல ஒரு தமிழ் வேட்பாளர் கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும் என்றதை இந்த இடத்தை நானும் பதிவு செய்கிறேன். எல்லாருக்குமே அதுதான், அவர்கள் எல்லாருடைய எண்ணங்களும் அதுவாகத்தான் இருக்கிறது. எனவே இது தொடர்பாக தீர்மானம் எட்டப்படுகிறதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். கனகாலமெல்லாம் தேவையில்லை. இந்த அடுத்த மாதம் பத்தாம் மாதம் நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதிக்குள்ள வேட்பாளர்களினுடைய வேட்புமனு தாக்கல் பதிவு செய்யப்படும். நாங்கள் அந்த இடத்திலேயே என்ன முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்றதை ஒரு குறுகிய நாட்கள் இருக்கிறதால வேகமாக அறிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அந்த தகவல்கள் கிடைக்கிற நேரம் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு காத்திருக்கிறேன். அடுத்தது ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார் இளைஞர்கள் சார்ந்த விடயம் தொடர்பாக. அந்த நேரத்தில் அவர் மாவை சேனாதிராஜா அவர்களும் பக்கத்தில் இருந்திருந்தார். அவர்கள் இரண்டு பேரும் தலையாட்டி தாங்கள் இது தொடர்பாக இளைஞர்களை இறக்கணும் என்றது தொடர்பாக உள்ள பேசினதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தலில் தாங்கள் இளைஞர்களையும் அதுபோல படித்தவர்களையும் இறக்கிறதுக்கான முயற்சியோடு இருப்பதாகத்தான் அவர்களுடைய வார்த்தைகள் மூலமாக தெரிகிறது. தமிழரசு கட்சியில இருக்கிற சில உறுப்பினர்கள் இருக்கும் வரைக்கும் தாங்கள் கூட்டமைப்பாக இணையப் போவதில்லை என்று ஒரு சில பேர் இப்போது சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது தொடர்பான தகவல்கள் இன்னும் உறுதியாக கிடைக்கிற நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்படி ஒரு அழைப்பு விட்டு அவர்கள் வேறையில் நாங்கள் தமிழரசு கட்சியாக போட்டியிடுகிறோம், இளைஞர்களை இறக்கிறோம் என்று சொன்னாலும் இறக்கப்படுகிறவர்கள் யாராக இருப்பார்கள்? அந்த கட்சியினுடைய முக்கியமானவர்கள் தீர்மானிக்கிறவர்களாக இருப்பார்கள். அந்த கட்சியில யார் முதன்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் இப்போது மக்கள் மத்தியில எப்படியான வரவேற்பில் இருக்கிறார்கள் என்பதை யோசிச்சு கொள்ளுங்கோ. அவர்களால ஒரு வேட்பாளர் இறக்கப்படுவாராக இருந்தால் அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் எதிர்காலத்தில் எப்படி இருப்பார்கள் என்றதையும் நீங்களே யோசிச்சு கொள்ளுங்கோ. எனவே இது ஒரு பெரிய ஒரு இறுக்கமான சூழ்நிலையில வந்திருக்குதுன்றதை யாராலுமே மறுக்க முடியாது. இணையிற நேரத்தில் வேட்பாளர்கள் இறக்க சில இதுகள் வரும், நீங்க அவர்கள் அவர் இறக்கக்கூடாது, அவர் பொருத்தமானவர் இல்லை என்ற கருத்து வரலாம். ஆனால் இணையாம தமிழரசு கட்சி கட்சி தனியாக போட்டியிட போதுன்னு அந்த கட்சி சார்பாக வேட்பாளரை இளைஞரை இறக்குற நேரம் அவர்கள் இப்போது இருக்கிறவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பார்கள். அதே மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் ஒரு இளைஞர் வேட்பாளர் இறக்கப்படுகிறார் என்று சொன்னால் தனியே நிற்கும் போது அவர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு பக்கமும் இருக்குது. எனவே தமிழ் பொது கட்டமைப்பு என்று எடுத்துக்கொண்டா அந்த கட்டமைப்புக்குள்ள பல கட்சிகள் இருந்தாலும் பழையவர்கள் போட்டியிடாம புதியவர்களை தேர்வு மூலமாக கொண்டு வந்து அவர்கள் உண்மையாக முன்பு போராட்டங்கள் இருந்தவர்களா, அவர்களுடைய உணர்வு எப்படிப்பட்டது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில வேட்பாளர்கள் இறக்கப்பட வேணும். படித்தவர் என்று போட்டு கொழும்புல இருக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளரை கொண்டு வந்து இங்கே இறக்கினா இப்போ என்ன நடந்து கொண்டிருக்குதோ அதுதான் எதிர்காலத்திலையும் நடக்கும். புதியவர்களை தேர்வு செய்யணும்ன்றது சரியான விடயம் தான். ஆனால் தெரிவு செய்ய போற புதியவர்கள் எப்படி இருக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியாது. அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகுதான் நாங்கள் யோசிப்போம், அடடா அவர்களே அந்த பழையவர்களே இருந்திருக்கலாம். அப்போ இது ஒரு பெரிய ஒரு ஒரு ஆபத்தான சூழ்நிலை என்று தான் சொல்ல முடியும். படித்தவரா அந்த க அங்கே ஒரு வைத்தியர் வந்து நல்லா படித்தவரா அவரை கூப்பிட்டு போடுவோம் என்று வலிக்கிட்டு அவர் எப்படி என்பது எங்களுக்கு தெரியாது. அவர் படித்தவர் என்று போட்டு நாங்கள் வாக்கு போட முடியாது. எங்களுடைய உணர்வு அரசியலும் அதுக்குள்ளே இருக்கிறதால அதில் பெரிய அளவான சிந்தனை வேண்டி இருக்குது. அவர் வைத்தியர் ரெண்டு போட்டு போட்டு அவர் ஊழல் செய்தாரான்றது எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் காலம் போக தெரிய வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகினதுக்கு பிறகு தெரிய வந்தால் தலையில தான் நாங்கள் கை வைக்கணும். எனவே முடிந்த அளவு இந்த விடயத்தில் நாங்கள் பொறுமையாக சிந்தித்து யோசித்து தீர்மானத்தை எடுக்கணும். அதுக்கு நாங்கள் வேட்புமனு தாக்கல் வரைக்கும் பொறுத்திருக்கணும். ஆனால் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து தேர்வு மூலமாக வேட்பாளர்களை இறக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். அப்படி இல்லாமல் தனித்தனியாக இறக்குவார்களாக இருந்தால் வாக்கும் பிரிந்து போகும், சரியான இளைஞர்களும் தேர்வு செய்யப்பட மாட்டார்கள் என்றதை சொல்லி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.